அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காடை அப்புறம் ஒரு கொழுக்கட்டை வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஒரு பா மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, மூணு லவங்கம், அடுத்து வந்து சாரி ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம் சேர்த்துருக்கேன். அதை முடி ஒரு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து அதாவது ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அடுத்து கால் ஸ்பூன் சோம்பு, அடுத்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, அடுத்து வந்து ஒரு ஸ்டார் ஆன ஸ்பூன் சின்னதாக ஒன்று சேர்த்துருக்கேன். அடுத்து அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லி வந்து சேர்த்துருக்கேன். இந்த மல்லி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வா மன இப்போ இது நல்லா வறுத்துட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை பொடி பண்ணிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொடியை ப பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து இப்போ மாவு வந்து பிசைஞ்சிடலாம். இப்போ நான் வந்து அரிசி மாவு வந்து ஒரு நூறு கிராம், ராகி மாவு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு இதில் வந்து கொதிக்கிற வெந்நீர் வச்சு ஊற்றி இதை வந்து குழச்சி எடுத்துக்கணும். வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ இது வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி உருண்டை, இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கணும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இதில் கீழே தண்ணி வச்சுட்டு இதை வந்து இது மேலே இந்த மாதிரி கொழுக்கட்டைங்களை வச்சு வேக வச்சு எடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பிடிச்சி வேக வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு நாலு காடை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கட் இந்த மாதிரி இந்த பீஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து திரும்ப ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன், அதை இட்டு இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், பல்லாரி வெங்காயம், இல்லைன்னா நான் வந்து பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன், பொடி வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்லுசா நீளமாக கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க மெல்லுசாட்டு. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மல்லி இலை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு பெரிய தக்காளியை ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கணும். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ இதில் நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கிடணும். பாருங்க, இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் நான் வந்து காடையை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். இப்போ இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த காடை வந்து நல்லா வேகணும், அதுனே வெயிட் பண்ணலாம். இப்போ இதை மூடி வச்சிட்றேன். சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு கப்பு நான் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இப்போ இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கணும். இப்போ திரும்ப நான் வந்து இதை வந்து மூடி வச்சிடுறேன். பாருங்க, இப்போ பச்சை மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நான் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் வந்து நான் வந்து ஒரு கெட்டியான தேங்காய் பால் நூற்றி ஐம்பது கிராம் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது கொதி வரணும். இது கொதி வந்து போதுட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது கொதி வருது. இப்போ நான் வந்து கொழுக்கட்டை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் மட்டும். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து விட்டுருங்க.